சரி, கூட கூட யாரும் இல்லடி எனக்கு. ஏய் ப்ளீஸ் டி, எந்த போட்டோவும் இங்க வைக்கல. எல்லாம் என்னடி பண்ணிட்டு இருக்க நீ? ஓ சிவா, நீ ரொம்ப சொல் பேச்சு கேட்கறது இப்போலாம். ஏய் எங்கடி போன? ஏசி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்ட ஒரு வீடியோ தான். டைம் பார்த்தீங்கன்னா நைட் 2 மணி. 2 மணிக்கு என்ன பண்ணுறேன்னா ப்ராங்க் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். செம்மையாக தூங்குறாங்க. நிறைய பேர் லைவில் கேட்ட ஒரு வீடியோ தான். ஸோ வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம், ரொம்ப த்ரில்லாக எடுக்கலாம், இந்த வாட்டி ரொம்ப வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்றத ஆல்ரெடி தம்ப்நெயில் வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. பயங்கரமாக இருந்ததா? உள்ளே வந்து பாருங்கள், அதை விட பயங்கரமாக இருக்கும். ஸோ வந்து அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, என்ன ப்ராங்க் அப்படின்னா ghost prank, ghost prank. So நம்ம ஸ்டார்டிங்கில் எடுத்தது அந்தளவுக்கு ரீச்சே இல்லை. இப்போயாச்சும் எனக்கு ரீச் கொடுங்க, நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் எந்தெந்த அளவுக்கு எனக்கு ப்ராங்க் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்தந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக எடுப்பேன். நான் ப்ராங்க் வீடியோ எடுக்கலைன்னு நினைக்கிறேன் இந்த வீட்டுக்கு வந்து. I think அப்படி தான் நினைக்கிறேன். குட்டி தான் எடுத்து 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 விட்டுறாங்க. ஸோ எடுக்கிறது எடுக்கிறோம், தரமாக எடுக்கணும் அப்படின்றதுனால ப்ராங்க் வீடியோ செம்மையாக பயந்துருவாங்க. அதுவும் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே அவங்க பயப்படுறாங்க, ஏன்னா புது ஏரியா இல்லையா, அதனால. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரு கொடுத்துட்டு கேமராவை செட் பண்ணிவிட்டு பயமுறுத்த போகிறேன். அதுதான் ஓகேவா. கேமரா வந்து வாஷிங் மிஷின் பின்னாடி லைட்டாக கேமரா தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, அந்த சைடு தான் எப்போவுமே வைப்பேன். நம்ம இந்த சைடு கார்னரில் கேமரா வைக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு தெரியாமல் வைக்கலாம். ஓகேவா. அப்படி இல்லைன்னா இங்கே விண்டோ கிட்ட வைக்கலான்னு பார்க்குறேன், ஜன்னல் கிட்ட வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா. த்ரில்லாக நிறைய விஷயம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேமரா இப்படி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் ஜூம் வச்சுக்கலாம். ஜூம் வச்சுட்டு எடுக்கலாம். ஓகேவா. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வீடியோ ரொம்ப இதுவாக இருக்கும். ஜூம் வச்சுக்கலாம். ஓகேவா. கரெக்டாக தெரியுதா? கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம போவோம்.
எப்படி கொண்டு போகிறது? kutty குட்டிமா, ஏய் ஏய் kutty, ஏய் குட்டிமா, ஏய் தூக்கம் வரல, ஏசி போட, யாரும் எழுப்புறாங்க. ஏய் ரிமோட்டு போடு. kutty, ஏய் யாரும் எழுப்புறாங்க தங்கம், ஏசி போடு தங்கம், தூக்கம் வரல பட்டு.
தூக்கம் அங்க இருக்கு.
ரிமோட்டு கூட அங்க இருக்கான்னு பாரு.
சரி, அங்க இருக்கு, எடுத்து போட்டு தூங்கு.
இல்ல அங்க இருக்கும் பக்கத்துல, எடுப்பா. ஆஃப் பண்ணி வச்சிருக்க எல்லாமே ஃபேனும்.
எது
வெக்காட்டுல தூங்குறேன், ஏசி ரிமோட்டு கூட.
எதுக்கு பாதி தூக்கத்துல எந்திரிச்சு உக்காந்துருக்க நீ?
எங்க?
எதுக்கு பாதி தூக்கத்துல உட்காந்து போய் சாவடிக்கிற?
ஏசி
என்ன லூசு ஏதாவது பிடிச்சிச்சா உனக்கு இந்த நேரத்துல?
ஏசி போடு.
இந்த நேரத்துலயா?
வேணும், வெக்கையா இருக்கு, தூக்கம் வரல, யாரும் எழுப்புறாங்க, ஏசி போடு தூங்குறேன்.
யாரு எழுப்புறா?
சரி நீ போட்டுட்டு போடு, எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு.
நான் ஏற்கனவே தூக்கம் வரேன்.
எங்க வச்சிருக்கேன்?
எனக்கு
எங்க வச்சிருக்க ரிமோட்டு? ஒழிக்க வைக்கிறேன்.
கண்ணு எரியுது.
ரிமோட்டை கொடு, நான் போட்டு படுக்கிறேன். என்னை யாரோ எழுப்புறாங்க இப்படி தட்டி.
ஏன்டி பயமுறுத்துற? எனக்கே பயமா இருக்குடி இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து. ஒரு மாதிரி இருக்கு. நானே பயந்து பயந்து இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த வீட்டுல எல்லாம் இருந்து பயம் இல்லை. அந்த வீட்டுல ஏதோ டிஃப்ரெண்ட்.
போடா, டயர்டா இருக்கு, தூங்குறேன் நானு.
ஏன் இப்படி எல்லாம் பண்ற பைத்தியம் மாதிரி? பயமா இருக்குடி.
ஏசி தானே போடுது, எதுக்கு இப்படி பண்ற?
ராத்திரி ராத்திரி
ரிமோட் எங்க? ஓவரா கத்த வைக்கிற, அப்படி ஒழிக்க வைக்கிற, வெக்கமா இல்ல?
அமைதியா இருமா, தூக்கம் வருதுமோ.
சரி தூங்கு.
அதான் அடிக்கிறமோ. எடுத்துட்டேன் பாரு ஏசி ரிமோட்.
ம் ம் ம். எங்க வரணும்? வந்துடுறேன். வரவா? எப்போ?
ஏ என்ன பெணாத்திட்டே தூங்குற இப்போ? என்னாச்சு?
சரி ஓகே.
என்ன பெணாத்திட்டே இருக்கமோ?
நாளைக்கா?
ஏய் என்ன ஆயிடுச்சு இவளுக்கு? கண்ட இடத்துக்கு போவாதான்னு நானும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறா. தூங்கவே விட மாட்டேங்கிறாளே. முடியல என்னாலேயே. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமாவே இருக்குடி நீ. ஏய் உன் பயமா இருக்குமோ, தேவையில்லாம பண்ணாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். நானே பயந்து போய் அலையிற புது இடமா இருக்குது போவேன்.
சரி ஓகே.
நான் ரவுண்டு கூட அடிக்க ஏன் போக மாட்டேன் ரன் டைம்ல?
என்னாச்சு கத்திக்கிட்டு இருக்க?
நீ எதுக்கும் நீ தாண்டி பேய் பிடிச்ச மாதிரி பண்ற.
பேய் பிடிச்ச மாதிரி. ஏ படு, என்ன கத்திக்கிட்டு இருக்க தூங்காம?
என்னாச்சு உனக்கு? ஒரு மார்க்கமா இருக்க, எனக்கு உடம்புலாம் வலிக்குதுடி. ஏன்டி நீ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க?
தூங்கு, எதுக்கு உட்கார்ந்துருக்க?
உளறிட்டு இருக்க, என்னாச்சு உனக்குன்னு கேக்குதேன்.
குட்டி தூக்கம் வருது குட்டி, அமைதியா படு குட்டி.
பயமுத்தாது. ஏய்
சும்மா உளறிட்டு நைட் ஆனா தூங்காம பெணாத்திக்கிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, வெக்கமான இல்ல உனக்கு? தூங்கு, தூக்கம் வருது சொன்னா.
நானா இல்ல நீயா? அந்த வீடு மாதிரி இல்ல, இங்க ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்கிட்ட சொல்லு. எங்க போன? ஏதாவது என்ன? ஏய் மோகினி பேய் ஏதாவது புடிச்சிச்சாடி? நீ பண்றதே சரியில்லமோ.
தூங்கு.
டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா உனக்கு? 1 மணி கரெக்டா.
ஏ தூங்குறியா இல்லையா?
இது என்ன உனக்கு வெள்ளை கலர்லாம் பேய்ங்க அலையிற நேரம் மாதிரி?
ம், நான் டிஷர்ட்லாம் போட்டேன்.
ஏய், பாட்ட தூங்குன்ன.
உன் தலைலாம் வலிக்குது, தயவுசெய்து சொல்றேன், உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். தூங்க ஒரு முன்னாடி ஆச்சு. ஏய் மோ மோ ஏய் ஏய் இங்க பாரு. ஏய் மோ ஐயோ எனக்கு வேற மோ ஏய் இங்க பாரு. ஏய் பயமுறுத்தாதடி, எனக்கு இந்த வீட்டுல வேற இருக்கவே பயமா இருக்குடி. ஏற்கனவே 3 ரூம் இருக்கிறதுனால எனக்கு நானே சத்தம் வந்தா பயப்படுவேன்னு உனக்கு தெரியாதாடி. எனக்கு வேற பயமா இருக்கும்டி சத்தம்லாம். நீ வேற ஏன்டி இப்படி பண்ற? ஏய் இங்க பாரு. மோ ஏய் இங்க பாரு, சத்தியமா எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோ. ஆகுதா அப்படி, அப்புறம் நான் வேற மாதிரி ஆளு. ஏய் இங்க மோ சரி, கூட கூட யாரும் இல்லடி எனக்கு. ஏய் ப்ளீஸ் ரி மோ. சரி இரு. ஓ உருவத்தை காட்டுறான். ஏய் பயமா இருக்குன்னு தானே நான் எந்த போட்டோவும் இங்க வைக்கல. எல்லாம் ஏ எல்லாம் ஏ என்ன பண்றா இவ? என்னாச்சு இவளுக்கு? ஏய் ஐயோ என்னடி ஆச்சு உனக்கு? அம்மோ என்னமோ ஏய் எனக்கு பயமா இருக்கு, நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன் சத்தியமா, நான் போயிருவேன். பேய் பிடிச்சிருக்காடி உனக்கு? ஏய் ஒரு மாதிரி பேயெல்லாம் பண்ற மாதிரி பண்ற. அம்மோ, பேய் தான் பிடிச்சிருக்கு போல இவளுக்கு. எங்கேயும் போவாதன்னு சொன்ன கேட்டியா? நான் நைட்ல கூட ரவுண்ட் அடிக்கிறது இல்லை, இதுக்குதான் உன்னை கூப்பிட்டுட்டு எங்கேயுமே போறது இல்ல. ஏய் அம்மோ ஏய் அம்மோ ஏ ஏ தயவு செய்து சொல்றது கேளுடி. நைட்ல பிரியாணி சாப்பிடாதே பேய் வரும்னு சொல்லுவாங்க, அதையும் கேட்க மாட்டே நீ. அங்கிருந்து உங்க அம்மா வீட்டுல இருந்து பிரியாணி வாங்கி வந்து சாப்பிடுற, ஏதாவது ஒண்ணு பண்ற. பேய்ங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், ஒயிட் கலர்லாம் பிடிக்கும். அப்படி படத்துலதான் பாத்திருக்கேன், ஆனா உண்மையிலுமே சத்தியமா உன் உருவத்துல தாண்டி பாக்குறேன். நீ யாரடி கூப்பிடுது இந்த நேரத்துல? அம்மோ அம்மோ கடவுளே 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 சப்பா. ஏய் எனக்கு பயமா இருக்குடி. மோ மோ மோ, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுடி. ஏய் வாடி, நான் ஹாஸ்பிட்டலுக்காச்சும் போலாம். ஏய் மோ வாயாமோ, எங்கேயோ போலாம், டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டலாம். ஏய் என்ன இப்படி பண்ற? ஏய் உன்னை பார்த்தா பயமா இருக்குடி, கிட்ட கூட வர முடியலடி. ஏய் இங்க பாரு, இப்ப இருந்ததே இல்லை, நீ என்னடி பண்ணிட்டு வந்த? எங்கடி போன? மோ ஏய் ஏய் ஏதோ ஆயிடும். ஏய் அம்மோ, ஏய் அம்மோ, சத்தியமா நான் காண்டாயிருவோமோ. மோ சத்தியமா நான் போயிருவேன். மோ ஏய் பயமா இருக்கு எனக்கு உன்னை பார்த்தா. ஏய் தயவு செய்து கேளுடி. ஏய் என்னை விட்டு போவோம். ஏய் விட்டு போவோம். ஏய் எதுக்கு இப்ப இந்த நேரத்துல நீ பயம் கொடுத்துற? பைத்தியம் பைத்தியம் முடிச்சிருக்கா மோ. ஏய் எனக்கு சத்தியமா என்னால முடியல மோ, எனக்கு பயமா இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன ஆச்சு உனக்கு? ஏய் என்னால முள்ளடி, என்ன பாரு. எனக்கு இந்த வீட்டுல ஏற்கனவே பயம், நானே பயந்து போய் கிடக்குறேன் இந்த வீட்டுல வந்ததுல இருந்து. ஏய் இங்க பாரு, ஏய் யாரும் இல்லடி, தனியா வேற இருக்கேன்டி. என்ன பயம் கொடுத்தாதடி ப்ளீஸ். என்னடி ஆச்சு உனக்கு மோ? ஏய் ஓ எனக்கு வேற உடம்புலாம் வலிக்குது. நைட்டு 1 மணிக்கு ஏன் இப்படி பண்ற? இதுக்குதான் சொல்றது, உன்னை ரவுண்டுல இதுக்கப்புறம் கூட்டியே போக மாட்டேன். ஏதோ ஒண்ணுதான் உன்னை அச்சிருக்குது, தரமா வச்சு செஞ்சிருக்குது பேய். அங்க இங்கன்னு போற. ஓ என்ன பண்ற? இரு, என்னாச்சு உனக்கு? ஏன் அப்படி பண்ற? ஏய் நான் போய் சாமிகிட்ட இருந்து எதாவது எடுத்துட்டு வரட்டா? ஏய் மோ கழுத்துடி. இல்ல நீ சரிப்பட்டு வரணும். நான் பக்கத்து வீட்டுல யாரையோ கூப்பிட்டாச்சு வர இரு. இல்ல நீ பண்றது எனக்கு சரியில்லை, இரு. ஏய் அம்மோ, ஏய் என்னடி ஆச்சு? எனக்கு பயமா இருக்குடி. ஏய் இங்க பாரு. ஏய் அம்மோ, ஏய் தயவு செய்து ஏய் பயமா இருக்கு அம்மோ. என்னடி ஆச்சு உனக்கு? இப்படிலாம் ஆக மாட்டேன். பக்கத்து வீட்டுல யாருமே கதவு என்ன சத்தம்? ஏய் என்னடி நடக்குதுங்க? ஏய் ஏய் நான் உன் ஆளு, இங்க பாரு மோ. ஏய் எனக்கு ஏ அம்மோ பக்கத்து வீட்டுல கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்கடி, யாருமே இல்லடி. ஏய் தொண்டை வலிக்குதுல. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க நீ?
ஓ சிவ வேற பயப்படுறாமோ, சத்தியமா நான் காண்டாயிடுவேன். என்னாச்சு? மோ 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 ஏய் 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 மோ ஏய் எனக்கு பயமா இருக்குடி. ஏய் பேய் புடிச்சிக்கிச்சாடி. ஐயோ ஐயோ, இதுக்கு தான் சொன்னாடி நைட்டெல்லாம் போவாத, எங்கேயும் வெளில போவேணாம் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் உன்னை நானு. மோ மோ எனக்கு பயமா இருக்குமோ, நான் சாமி ரூம்ல போட்டு வச்சுட்டேன்டா, சாமி கும்பிடுவேன். ஏய் கற்பூரம் காட்டவாடி, நிறைய வாட்டி சொல்றேன், நைட் அன் டைம்ல பிரியாணி கேட்காத கேட்காத கேட்காதன்னு சொன்னா கேட்கிறியா? அன் டைம்ல வீட்டை விட்டு போகாதன்னு சொன்னா கேட்கிறியா? யாருமே வர மாட்டேங்கிறாங்கடி, பக்கத்து வீட்டுல கூப்பிட்டா கூட எந்திரிக்க மாட்டேன்றாங்கடி. ஏய் ஏ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோடி. ஓ ஐயோ இருமா வந்துடுறேன். எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனா உன்னை ஏதோ தான் பண்ணியிருக்குது எனக்கு தெரியுது. இரு நான் வரேன். நல்லா தெரியுது, நீ ஒண்ணுமே சொல் பேச்சு மட்டும் கேட்காம வரா நீ. நீ சொல் பேச்சு கேட்காம இரு. நீ ரொம்ப சொல் பேச்சு கேட்கறது இல்லை இப்பெல்லாம். ஏய் எங்கடி போன? ஏசி ஏசி மோ ஏய் ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? ஏய் நீ என் பக்கி தான் ஆச்சு. மோ சாமி எதிரி என்னடி ஆச்சு உனக்கு? அம்மா தயவு செய்து வாமோ, கிட்ட வாமோ. ஏய் எனக்கு பயமா இருக்குடி, உன்னை விட்டா வேற யாரும் இல்லடி. எனக்கு டென்ஷன் ஆகுதுடி, டென்ஷன் ஆகுதுடி, கொஞ்சம் வாமோ. என்னடி ஆச்சு உனக்கு இப்பெல்லாம்? தங்கம் அங்க பாரு. ஏய் வா, பொட்டு வை வா. ஏய் நீ எனக்கு பயமா இருக்குமோ, என்னால முடியலமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. இப்படிலாம் இருந்து நீ பாத்து வா, என் சாமி கும்பிடு வா, இங்க வான்னு சொன்னேன். இதான் வெள்ளிச்சவா, நான் சாமி கும்பிட சொல்றேன் கேட்க மாட்டேன்ற. எங்க போய் என்னத்த ஏத்திட்டு வந்தியே தெரியல. நைட் நேரத்துல தூக்கம் வேற வருதுடி, எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் வாமோ போயிடுமோ வாமோ. இந்த கற்பூரத்தை கொஞ்ச நேரம் வை வா, போயிடும் வா வான்னு சொன்னேன். அப்ப கண்டிப்பா இருக்குது உன் மேல, எனக்கு தெரியுது, நீ கிட்ட வராத போதே இருக்குது. நீ இப்ப வந்து இப்ப கற்பூரத்தை காட்டினா போயிடும், வந்துரு. அப்ப கண்டிப்பா கற்பூரம் காட்டினா பயப்படுது போல. ஐயோ, ஐயோ, என்ன பண்றது நானு? யாரை கூப்பிடுறதுன்னு தெரியலையே, யாரை ஃபோன் பண்ணி கூப்பிடுறது? எனக்கு வேற பயமா இருக்குமோ.
டாப்பை போட்டு போயிருக்கான். தனியா விட்டு போக மனசே இல்லடி, எனக்கு பயமா இருக்குடி. ஏய் வீட்டுல யாராவது கூப்பிடவா? அம்மா அம்மா யாரையாவது கூப்பிடவாடி? இப்படிலாம் பண்ணா எப்படி? ஏய் ஏன்டி பண்ற? வேப்பல கூட இல்லடி, எல்லாம் அடிச்சா போயிடும்டி பேயெல்லாம். அம்மோ, நான் சொல்றது ஏன் கேட்க மாட்டேன்ற இப்பெல்லாம் நீ? எனக்கு பயமா இருக்குடி, ரொம்ப பயமா இருக்குடி. யாருமே இல்லாத வீட்டுல இப்படிலாம் பண்ணா எப்படிடி இருக்கும்? ரொம்ப பயமா இருக்குமோ. வண்டியில மட்டும் உட்காந்துருறியா? வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன். ஓ ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. மோ வண்டியில மட்டும் கூப்பிட்டு போயிடுறேன், வரியா கொஞ்சம் ப்ளீஸ் டி, பயமா இருக்குடி. ஏய் இங்க பாரு, இப்படிலாம் பண்ணாதடி, எனக்கு பயம் ரொம்ப இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் இப்படி பண்ற? மோ இங்க பாரு. ஏய் அம்மாவாச்சும் கால் பண்ணவா? யாராவது வருவாங்க. உங்க வீட்டுல யாருக்காவது கால் பண்ணவாடி? உங்க அக்காவாச்சும் கால் பண்ணவா? ஏய் யாருக்கும் கால் பண்ணிட்டா எனக்கு பயமா இருக்குடி. இல்லை என் வண்டியில வந்து உட்காரு, நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன். ஏய் மோ எப்படி ஆச்சு? ஆச்சு மோ என்னது? ஏய் எங்க பாரு. ஏய் இங்க பாரு. என்ன? ஏய் ஏய் அம்மோ தயவு செய்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. ஐயோயோ முடியல. ஏய் எங்க பாரு அம்மோ, அம்மோ நான் சொல்றது கேள ஒரு நிமிஷம். ஏய் இங்க பாரு. ஏய் அம்மோ, ஏய் ஏய் ஐயோ ஏய் அம்மோ, ஏய் இங்க பாரு. ஷீரோ யாரோ கூப்பிடுறதுன்னு தெரியல, துணைக்கு கூட யாரும் இல்லை, ஷீரோ தவிர வேற யாரும் இல்லை. ஐயோ நம்ம ஹவுஸ் ஓனருக்கு அக்கா உட்காச்சு கால் பண்ணலாம். எனக்கு பயமா இருக்குது. அவங்க வேற கீழே இருக்காங்க, யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் அவங்க புதுசு வேற, புது இடம், நம்ம வர அந்த அளவுக்கு பேசுற வேற வருவாங்களா ராத்திரியில? இவ வேற இப்படி பண்றாளே, ராத்திரியில அடிச்சா வருவாங்களா ஃபோனு? இல்லை ஏதாவது சொல்லுவாங்களா? இந்த நேரத்துல வேற ரெண்டு பேருமே இப்படி பண்ணா எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல. ஓ ஏய் ஏன்டி இப்படிலாம் பண்ற? எனக்கு பயமா இருக்குடி உன்னை பார்த்தாலே.
ஏய், தூங்காம உட்காந்துருக்கேன்.
எது தூங்காமலா?
என்ன வச்சுனுக்குற சீ தூங்கு.
ஆடி ஒப்பேரி வச்சுட்டு இருந்தா. ஏய் இங்க வா, என்னாச்சு உனக்கு இவ்வளவு நேரம்?
ஏய் இன்னும் இந்த ட்ரெஸ் யாரு கழட்டி விட்டா?
ட்ரெஸ்ஸுகள் இங்க பாரு, என்ன எங்க போன, என்னாச்சு உனக்கு? அன்டைம்ல இதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிடறதா நீ நிப்பாட்டணும், சரியா?
ஏய் என்ன கொலுசெல்லாம் இங்க கழட்டி வச்சுருக்க? என்ன இதெல்லாம் இங்க கிடக்குது?
உனக்கு இவ்வளவு நேரம் பேய் பிடிச்சிருந்துச்சு, பேய் வந்துருந்துச்சு.
ஏய் செம்மையா தூங்கிட்டு இருக்கேன், அமைதியா போ. சும்மா நொய் நொய் ஏசி போட்டுப்பா.
ஏய் நீ என்ன பண்ண தெரியுமா உனக்கு?
வெக்கையா இருக்கு. ஃபேன் எல்லாம் யார் ஆஃப் பண்றீங்க? தேவையில்லாத வேலை.
நோடி
டீஷர்ட் எடுக்க சும்மா காணாம நான் காணும்
கனவா? ஏய் நல்லா தூங்கி டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுதா? இங்க பாரு,
இப்பெல்லாம் வர வர ரொம்ப பண்ற, தூங்கவே விட மாட்டேன்.
மணி 1:30, கரெக்டா 1:30.
2 மணி இப்படி தான் வத்துங்க ஷி தூங்க.
நானாடி
எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரிதான் பண்றது. நைட்டெல்லாம் தூங்கவே எடிட் பண்ணிட்டு ஷூட் போறேன்.
நான் தூங்கிட்டு
நானும் என் உடம்ப பார்க்க தேவையில்லையா?
நான் தூங்கிட்டு இருந்தேன். நீ ஒரு மாதிரி கையெல்லாம் பண்ணி இப்படி எல்லாம் பண்ண, நாக்கெல்லாம் தள்ளி என்னென்னமோ பண்ண, ரொம்ப பேய் பிடிச்ச மாதிரி பண்ண. நான் கற்பூரம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். சத்தியமா அம்மா சத்தியமாடி.
பேயாத பேச
இப்ப நான் கீழே போய் ஒரு அந்த அக்காவை எழுப்பலான்னு பார்த்தா அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாம், டக்குன்னு எந்திரிக்கல. ஹவுஸ் ஓனர் அக்கா கால் பண்ணலான்னு பார்த்தேன்.
தலை வலிக்குது, அமைதியா படுத்துரு, டென்ஷன் ஆயிடும் நான்.
அது மட்டும் இல்ல, சத்தியமா நீ வந்து இங்க இருந்தெல்லாம் வந்தடி.
குல்ச்ச முன்ன யாரு கயிட்டுறீங்க? முன்ன வெக்கமா இல்ல? அடை வைக்கிறதுக்கு கயிட்டுன்னு போறியா?
ஏய் நீ வேற அமைதியா இருமோ.
என்ன
ஏய் இங்க இருந்து நீ இங்க இருந்து வரும்போது ஒரு மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
அடை வைக்கிறதுக்கு கயிட்டுன்னு போற போல திட்டுத்தனமா வெளில.
ஏய் பைத்தியம், நீ ஒரு மாதிரி பண்ண நாக்கெல்லாம் அப்படி இழுத்துட்டு போச்சு உனக்கு. நீ பாக்கலையா அதெல்லாம்?
கனவா?
ஏய் கனவு இல்லடி, கனவுல பேய் பேய் கூடயே குடும்பம் நடத்துறேன்.
ஏய் டிஷர்ட் எடு மீனா, எனக்கு டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆனா பேய் மாதிரி இருந்த இப்போ நீ.
மீனா ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டு என்ன விளையாட்டு காட்டுனுக்கிறேன் எனக்கு?
நான் மாத்தல, நீ தான் என்னை எழுப்புன. நான் தூங்கிட்டு இருந்தேன் நம்புடி.
நைட் ஆனா வெள்ளை கலர் ஒண்ணு மாட்டி விட்டு
ஐயோ எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. தலைவலிக்குதுடி எனக்கு ரொம்ப. இப்போ அது இல்லாம இப்போ எனக்கு அப்போ நான் கனவுல நான் இருந்தேனா இல்லை எனக்கு நடந்தது பொய்யா இல்லையான்னு எனக்கு தெரியல.
சம்பவம் ஆமா பாடுங்க.
இப்போ எனக்கு தலைவலிக்குது லைட்டா, யோசிக்கிறேன்ல இப்போ.
ஓகே தங்கம், வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அது தங்கமா உன் கண்ணுல எரியுதுமோ? எனக்கு டென்ஷன் இல்ல இரு, கொஞ்சம் தலைவலி ஆயிடுச்சு எனக்கு.
வீடியோ வீடியோ பிராங்க்.
மைண்டே டிஸ்டர்பன்ஸா இருக்கு. என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
ஓகே செல்லக்குட்டீஸ், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செம்ம த்ரில்லா எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு எடுத்துங்க.
ஏ புது வீட்டுல வந்து இதெல்லாம் பண்ணாதன்னு உனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே வண்டி போற சத்தத்துல எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, தூங்க முடியல, ஒரு மாதிரி பயந்துட்டு இருக்கேன்.
கத்தாத.
கதவு டப்பு டப்புன்னு சத்தத்துல நான் பயந்துட்டு இருக்கேமோ, உனக்கு நல்லாவே தெரியும். ஏமோ தயவு செய்து பிராங்க் எடுக்காதமோ, இந்த இடம் நமக்கு புதுசுமோ, ஏரியாவே தெரியாதமோ.
ஏய் பிராங்க் வீடியோ லைவ்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதுவும் கோஸ்ட் தான் வேணும்னாங்க.
என்ன சொன்னாங்க? நம்ம ஏரியாவே ஏற்கனவே புதுசா வந்து தங்கி இருக்கோம்.
கோஸ்ட் மாதிரி இருந்ததா?
சரி, சப்போர்ட் பண்ண சொல்லு. டைம் ஆகுது, தூங்கலாம்.
டென்ஷன் படுத்துறமா.
நைட் 2 மணி ஆக போகுது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா, சரி ஓகே,
எவ்வளவு பயந்து போய் நான் கற்பூரம் காமிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா உனக்கு?
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம செம்ம த்ரில்லா எடுத்தோம் பாத்தீங்களா?
ஓ, பயந்து போயிட்டேன் தெரியுமாடி.
எடுத்ததும் இல்லாம
கொஞ்ச நேரத்துல எனக்கு ஹார்ட் பீட் வந்து நான் செத்துருப்பேன் போலடி உன்னால.
பா.
நைட்டு ஒரு 2 மணி ஆயிடுச்சுடி.
ஏ சரி, விடு விடு. ஓகே பாய்.
டென்ஷன் படுத்துறாமோ. ஆனா நீ சை.
டென்ஷன் ஆயிட்டாங்க. Okay bye.